ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கம் கோயில் வாக்கிய பஞ்சாங்க பீடிகை. விஸ்வாவசு வருஷம். காவேரி மத்தியதேசே இமகர சரசி தீர புன்னாகபார்ஷ்வே பிரம்மாத்யாராதிதேஷ்மின் தசமுக சஹ ஜஸ்தாபிதே வேதஸ்ருங்கே ஸ்ரீரங்காக்யே விமானே பணிபதசயனே சாயினம் ரங்கநாதம் ஸ்ரேனேச ஸ்ரீஷட்டாரி பிரப்ருதி முனிகணைः சேவிதம் சம்ஸ்ரயாவஹ. ஸ்ரீரங்கே கிரதுநாதவம் சதிலகः ஸ்ரீவெங்கடார்யசூதிः வாதுலான் வாய சம்பவश्च வசதः ஸ்ரீகுட்டிசாஸ்திரீபுதः தாभ्यां ரங்கபதேः கிருதே வரருஷேர்வாக்கியானுசாரதீதம் பஞ்சாங்கம் பிரதிவத்சரம் விஜயதே சந்தன்யமானம் நவம். ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சக கதாப்தம் 1947, கலி கதாப்தம் 5126. விந்தியமலைக்கு வடக்கில் வழங்குகிற பாஹ்ரஸ்பத்யமானத்தால் சித்தார்த்தி வருஷம் பலன். அரசர்களும் ஜனங்களும் விரோதமில்லாதவர்களாக இருப்பார்கள். எல்லா பூமியும் பயிர், விலை, மழை இவைகளால் நிறைந்திருக்கும். மேற்படி மலைக்கு தெற்கில் நமது தேசத்தில் வழங்குகிற சௌர சாந்திரமானத்தால் விஸ்வாவசு வருஷ பலன். பயிர், விலை, மழை இவைகள் மத்தியமாகவும், திருட்டு, ரோகம், அரசர்களுக்கு ஆசை ஆகியவைகள் அதிகமாகவும் இருக்கும். ஆனி 22 முதல் வருஷம் முடியும் வரை குரு உதயத்தால் மார்கசிராப்தம் பலன். மழை குறைவும், மிருகம், எலி, வெட்டுக்கிளி, பட்சிகளால் பயிர்களுக்கு கெடுதியும், ஜனங்களுக்கு வியாதியும், அரசர்களுக்குள் விரோதமும் உண்டாகும். ராஜா சூரியன். அரசர்களுக்குள் காழ்ப்பும் தானியங்களுக்கும் மழைக்கும் கெடுதியும், திருடர்களால் அக்னியாலும் துன்பமும் ஏற்படும். மந்திரி சந்திரன். நல்ல மழை பெய்து எல்லா பயிர்களும் பலிக்கும், க்ஷேமமும் சுபிக்ஷமும் ஆரோக்கியமும் உண்டாகும். சேனாதிபதி சூரியன். ரத்னங்களுக்கு விருத்தியும் பயிர்களுக்கு கெடுதியும், அற்ப சந்தோஷத்தால் பயமும் துன்பமும், அங்கங்கு அரசர்களுக்குள் யுத்தமும் நேரும். சஸ்யாதிபதி குரு. பசுக்கள் நன்றாக பாலை கொடுக்கும், பூமியில் எல்லா தானியங்களும் பலிக்கும், அரசர்கள் நீதியுடன் இருப்பார்கள். தானியாதிபதி குஜன்.
புல் முதலிய அற்ப பயிர்கள் விளையும், விலை அதிகமாகும். சிவப்பு பூமி பலிக்கும். அர்க்கியாதிபதி சூரியன் விலையில்லாமையும் மழை குறைவும் ஜனங்களுக்கு பசிப்பிணியும் அரசர்களுக்குள் குரோதமும் உண்டாகும். மேகாதிபதி சூரியன் பூமியின் பாதி பாகத்தில் மழை பெய்து அற்ப பலன் உண்டாகும். அதிக பயம் ஏற்படும். சிவப்பு சிறுதானியம் விளையும். ரசாதிபதி சனி கொஞ்சம் மழையும் பயிர்கள் மத்தியமாகவும் இருக்கும். ரசவகை தானியம் தனம் இவைகளுக்கு சேதமும் மிலேச்சர்களுக்கு விருத்தியும் உண்டாகும். நீரசாதிபதி புதன் பொற்கொன்ன வண்ண வஸ்திரங்கள் முத்து தங்கம் பச்சை முதலியவை விருத்தியாகும். பசுநாயகன் யமன் விலை குறைவும் அற்பமழையும் சொற்ப பாலும் புல்லும் பசுக்களுக்கு துன்பமும் உண்டாகும். மேருவுக்கு தெற்கில் உண்டாகும் நீலமேகம் பலன் விலை அதிகமாகவும் மழை பயிர் மத்தியமாகவும் இருக்கச் செய்து ஜனங்களுக்கு ரோக நிவிருத்தியையும் அமங்கலத்தையும் செய்து கொண்டு தேவமானத்தால் 60 யோஜனை அகலமும் 100 யோஜனை உயரமும் உள்ள மரக்காலால் பதக்கு மழையை 10 பங்கு சமுத்திரத்திலும் 7 பங்கு மலைகளிலும் 2 பங்கு பூமியிலும் வர்ஷிக்கும். வருஷம் 11, தானியம் 11, சீத்தம் 19, திருணம் 7, உஷ்ணம் 17, மாருத்தம் 13, பிரஜா விருத்தி 15, பிரஜாக்ஷயம் 15, ராஜ விட்டூரம் 11, உக்ரம் 5, புண்ணியம் 5, பாபம் 5, வியாதி 9, வியாதி சாந்தி 9, ஆச்சாரம் 17, அனாச்சாரம் 5, மரணம் 15, ஜனனம் 11, தேசோபத்ரவம் 13, தேச சௌக்கியம் 13, சோரபயம் 9, சோர நாசம் 3, அக்னிபயம் 3, அக்னி சாந்தி 3, துஷ்ட நிகிரகம் 15, சிஷ்ட பரிபாலனம் 15, பிராணி சௌக்கியம் 11, பிராணி துக்கம் 11, மகோத்பாதம் 11, நைஷ்டிகம் 7, மின்னல் 1, கல்மழை 3, இடி 3, அதிவிருஷ்டி 17, அனாவிருஷ்டி 19, மூஷிகம் 9, சலபம் 7, சுகம் 19, ஸ்வச்சக்கரம் 19, பரச்சக்கரம் 7, தங்கம் 8, வெள்ளி 9, தாமிரம் 16, வெண்கலம் 4, லோகம் 14, இரும்பு 10, திரபு 12, ஈயம் 12, ரசம் 8, துத்தம் 2, முத்து 2, ரத்னம் 2, பசி 11, தாகம் 9, தூக்கம் 15, சோம்பல் 15, உத்தியோகம் 13, சாந்தம் 15, கோபம் 13, டம்பம் 5, மித்ரத்துவம் 17, மித்ரபேதம் 7, ரச நிஷ்பத்தி 9, பல நிஷ்பத்தி 13, உற்சாகம் 11. சித்திரை மாச பிறப்பின் பலன் பயிர் விருத்தியும் ரோக நிவிருத்தியும் சௌக்கியமும் சுபிக்ஷமும் உண்டாகும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதின் பலன் ஜனங்களுக்கும் பயிர்களுக்கும் விலைக்கும் மழைக்கும் கெடுதி உண்டாகும். மேக்ஷன் மண்டல பலன் பயிர் விருத்தி. ஜேஷ்ட சுத்த பிரதமை வார பலன் சௌக்கியம். ஆஷாட சுத்த பஞ்சமி வார பலன் அதிக மழை. மேற்படி கிருஷ்ணபக்ஷ ரோகிணி திதி பலன் மத்தியமம். புஷ்ய அமாவாஸ்ய வார பலன் துர்பிக்ஷம்.
குரு சார பலன் சித்திரை 28 முதல் புரட்டாசி 21 வரையிலும், பிறகு மார்கழி 7 முதல் வருஷம் முடியும் வரையிலும் மிதுன ராசியில் இருப்பதால் அரசர்கள் யுத்தத்தில் ஆசை உள்ளவர்களாயிருப்பார்கள். பூமியில் ஈதி பாதையும் பயிர் கெடுதியும் சிலவிடங்களில் மழை பெய்வதுமாக இருக்கும். மத்தியில் புரட்டாசி 22 முதல் மார்கழி 6 வரையில் கடகராசியில் இருப்பதன் பலன் மத்தியமம். சனிச்சார பலன் வருஷ ஆரம்பம் முதல் மாசி 21 வரை கும்பராசியில் இருப்பதால் ராஜபயமும் மழை குறைவும் பயிர் நாசமும் உண்டாகும். பணக்காரர்கள், வைத்தியர்கள், கவிகளுக்கு அதிக பயம் ஏற்படும். பிறகு வருஷம் முடியும் வரை மீனராசியில் இருப்பதன் பலன் மத்தியமம். மகர சங்கராந்தி பலன் மந்தாக்கினி என்னும் பெயரால் அரசர்களுக்கும் தெற்கு முகமாய் இருப்பதால் பிராமணர் கஷத்திரர்களுக்கும் கோபமான சேஷ்டையால் எல்லோருக்கும் சௌக்கியமும் பாயசம் சாப்பிடுவதால் மத்தியம பலனும் புதன்கிழமையால் வாயு பிடையும் வாழைப்பழம் புஷிப்பதால் பழ வர்க்கங்களுக்கு கெடுதியும் சிவப்பு வஸ்திரம் உடுத்திக் கொள்வதால் வியாதியும் தென் திசையில் செல்வதால் தென் திசையில் உள்ளவர்களுக்கு அசோக்கியமும் குங்கும ஜலஸ்நானம் செய்து குங்கும சந்தனமிட்டு ஜாதிப்பூ முடித்துக் கொள்வதால் சுமங்கலிகளுக்கும் டிண்டிப வாத்தியம் வாசிப்பதால் நட்டுவர்களுக்கும் சிவப்பு குடை பிடித்துக் கொள்வதால் அரசர்களுக்கும் முத்து ஆபரணம் அணிந்து கொள்வதால் ரத்ன வியாபாரிகளுக்கும் வெள்ளி பாத்திரம் வைத்திருப்பதால் செல்வந்தர்களுக்கும் புலி வாகனத்தின் மேல் ஏறுவதால் விலங்குகளுக்கும் பிண்டி பாலாயுதம் ஏந்தி கத்தியை வைத்துக் கொண்டிருப்பதால் சூரர்களுக்கும் புன்சிரிப்பு அவஸ்தையால் யோகிகளுக்கும் துன்பமும் உண்டாகும். கந்தாயம் அஸ்வினி 301, பரணி 614, கார்த்திகை 122, ரோகிணி 400, மிருகஸ்ரீஷம் 713, திருவாதிரை 221, புனர்பூசம் 504, பூஷம் 012, ஆயில்யம் 320, மகம் 603, பூரம் 111, உத்திரம் 424, அஸ்தம் 702, சித்திரை 210, சுவாதி 523, விசாகம் 001, அனுஷம் 314, கேட்டை 622, மூலம் 100, பூராடம் 413, உத்திராடம் 721, திருவோணம் 204, அவிட்டம் 512, சதயம் 020, புரட்டாதி 303, உத்திரட்டாதி 611, ரேவதி 124. கந்தாயம் முதலாவது சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையிலும், இரண்டாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், மூன்றாவது மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலும் ஒற்றை கணக்காயில் அர்த்தலாபத்தையும் இரட்டை கணக்காகில் சமபலனையும் சூன்யமாகில் நிஷ்பலனையும் சூன்யம் முதலாவதாகில் வியாதியையும் இரண்டாவதாகில் பயத்தையும் மூன்றாவதாகில் ஹானியையும் மூன்றுமாகில் கெடுதியையும் கொடுக்கும். வருஷ ஆதாய வியயங்கள் ராசிகள்: மேஷம் விருச்சிகம் ஆதாயம் 2, விரயம் 14, ரிஷபம் துலாம் ஆதாயம் 11, விரயம் 5, மிதுனம் கடகம் கன்னி ஆதாயம் 14, விரயம் 2, கடகம் ஆதாயம் 14, விரயம் 8, சிம்மம் ஆதாயம் 11, விரயம் 11, தனுசு மீனம் ஆதாயம் 5, விரயம் 5, மகரம் கும்பம் ஆதாயம் 8, விரயம் 14. கந்தாயம் வருஷ ஆரம்ப தினத்தில் ராஜா மந்திரி முதலான பலன்களை கேட்பவர்கள் வியாதியற்ற தன்மையையும் ஆயுசு திரவியம் கீர்த்தி சுகம் இவைகளையும் அடைவார்கள். சுபமஸ்து.